வணக்கம் நண்பர்களே. சில வருடங்களுக்கு முன்னால் தூத்துக்குடியில் இருக்கும் Sterlite உற்பத்தி, அதாவது காப்பர் உற்பத்தி ஆலை, Sterlite கம்பெனி, வேதாந்தா குழுமத்தினுடைய ஒரு பிரிவு. அந்த ஆலை மூடுவதற்காக லோக்கல், அந்த உள்ளூர் மக்கள் இணைந்து தன்னெழுச்சியாக போராடியதாக கருதப்பட்டது. ஆனால் தன்னெழுச்சியாக வந்தார்களா அல்லது ஒருங்கிணைக்கப்பட்டு அந்த நிறுவனத்துக்கு எதிராக போராடினார்களா என்ற சந்தேகம் அப்போதே இருந்தது. அதை குறித்து நிறைய பதிவுகள் நம்ம சேனல்லே போட்டிருக்கேன். இப்போது அந்த ஒருங்கிணைக்கப்பட்ட குழுக்களுக்கு, மக்கள் குழுக்களுக்கு நிதியுதவி அளித்த மிஷினரிஸ், அப்போவே அது தெரியும் கிறிஸ்தவ அமைப்புகள். அதுக்காக நான் கிறிஸ்தவ மதத்தை போய் குறை சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. எப்போதுமே ஒரு மதத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவு வந்து தீவிரமாக இயங்கும். அவர்களுக்கு நல்லது கெட்டது இன்னொருத்தர் பாதிக்கப்படுவாங்கன்றதெல்லாம் தெரியும், ரொம்ப தீவிரமாக இயங்குவாங்க. அது மாதிரி மிதவாதிகள் தீவிரமாக இயங்குபவர்கள் என்று இரண்டு பிரிவுகள் எல்லா மதத்திலையுமே இருக்குது. இந்து மதத்துலேயும் இருக்குது, இஸ்லாமத்துலேயும் இருக்குது, கிறிஸ்தவத்துலேயும் இருக்குது. அப்படி இயங்கிய ஒரு தீவிரமான இயக்கங்கள் தான் கிறிஸ்தவ இயக்கங்கள் தான் அங்கே அந்த வேதாந்தா நிறுவனத்தின் Sterlite ஆலையை இழுத்து மூடியது என்பது கள நிலவரம். இது அங்கே விசாரிச்ச எல்லாத்துக்குமே தெரியும். எப்படி அந்த அந்த மக்கள் குழுக்களுக்காக நிதியளித்து அவர்களை ஊக்கப்படுத்தி, போராட்ட ஊக்கப்படுத்தி, கடைசியில் பாருங்கள், நிதி கொடுத்தவங்களோ அதை ஆர்கனைஸ் பண்ணவங்களோ பலியாகலை. களப்பலியில் ஆனது வந்து அத்தனையும் அப்பாவி ஜனங்கள். இதில் பின்னாடி இருக்கும் உண்மையை நாம் இன்னொரு முறை கூட வாதம் வச்சுக்குவோம், கருத்து சொல்கிறவங்களும் சொல்லலாம். இப்போது இந்த Sterlite ஆலை எதிர்ப்பு குழுவிற்கு பணம் கொடுத்து உதவியவங்க தான் விஜயினுடைய கட்சிக்கு வெளிநாட்டிலிருந்து நிதி உதவி செய்தார்கள் அப்படின்னு ஒரு செய்தி பரவுது. எதுக்கு? Sterlite ஆலைக்கு எதிர்த்து போராடும் மக்கள் குழுக்களுக்கு அல்லது மக்கள் குழுவை உருவாக்கி நிதியுதவி அளித்து Sterlite ஆலைக்கு எதிராக போராட வைத்தவர்கள் தான். அதே போல தான் நிதி உதவியை விஜய்க்கு, நடிகர் விஜயினுடைய கட்சிக்கும் கட்சி நிதியாக கொடுத்தார்கள். எப்படி கொடுத்தாங்கன்றதெல்லாம் சிக்கல் இருக்குது. ட்ரஸ்ட் மூலமாக அல்லது இவங்க கட்சி நிதியாக கொடுத்தாங்களா? கட்சி நிதியாக கொடுத்துருந்தா இவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கணும். அக்கௌண்ட்டுக்கு வந்து அது யார் கொடுத்தாங்கன்ற விஷயம் வந்துச்சுன்னா இந்த Sterlite கொடுத்தவங்களும் அது Sterlite எதிர்த்து கொடுத்தவங்க அவங்களும் இந்த விஜய் எதிர்த்து கொடுத்தவங்களும் ஒரே ஆட்கள் தானா அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறது தான் இப்போ NIA உள்ளே இறங்கியிருக்கு. நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய புலனாய்வு முகமை. போன பதிவிலே போட்டிருந்தேன். இப்போ தான் அந்த அடுத்த கட்டத்துக்கு நகருது. Sterlite எதிர்ப்பு குழுவும் இதுவும் ஒன்று தானா அப்படிங்கிறது, ரெண்டும் ஒன்று தானா? சம்மந்தப்பட்டவங்க தான் சொல்லணும். இது ஜான் ஆரோக்கியசாமினால், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா இவங்கள மாதிரி ஆட்களால் விஜய்க்கு கடும் தலைவலி தான் மேலும் மேலும் வரும். இது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.